அலாம் வலைக்கம் வரமத்துல வபரகாத்து நமக்கு ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதில் குழப்பமாக இருந்தால் இரண்டு ரக தொழுது இந்த துழாவை ஓதினால் இந்த விஷயம் நல்லதாக இருந்தால் அல்லாஹ் அதை நமக்கு கொடுக்கின்றான் அது கெட்டதாக இருந்தால் அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாத்து விடுகின்றான் அதுதான் இஸ்திகாரா தொலகை இஸ்திகாரா தொலகையை நாம் இந்த நேரத்தில் தொழுக வேண்டும் இந்த துழாவை நாம் எப்போது ஓத வேண்டும் தொழுத பிறகு நமக்கு முடிவு எப்படி தெரியும் தொழுகை இல்லாத பெண்கள் எப்படி இஸ்திகாரா செய்வது என்பதை பற்றி பார்ப்போம் இஸ்திகாரா என்பது இரண்டு விஷயத்தில் எதை தேர்ந்தெடுப்பது என்று நமக்கு குழப்பமாக இருந்தால் திருமண விஷயமா இருக்கட்டும் அல்லது வேலை விஷயமா இருக்கட்டும் அல்லது ஒரு பொருளை வாங்குவதாக இருக்கட்டும் அல்லது ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்கிற குழப்பம் நமக்கு இருந்தால் அந்த நேரத்தில் எது சிறந்தது என்று அல்லாஹுவிடம் நான் கேட்பதுதான் இஸ்திகாரா அனைத்து விஷயத்திலும் நாம் இஸ்திகாரா செய்ய வேண்டும் ஜாபிர் ரதி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதில் நமக்கு குழப்பமாக இருந்தால் இஸ்திகார நபில் இரண்டரை தொழுதுவிட்டு இந்த துழாவை ஓதுங்கள் என்று நபிசல்லா வாய்வுசல்லம் அவர்கள் கூறினார்கள் இஸ்திகார தொழுகை எந்த நேரத்தில் நாம் தொழுக வேண்டும் இந்த துழாவை நாம் எங்கு ஓத வேண்டும் என்று பார்ப்போம் இஸ்திஹார தொழுகை தொழக்கூடாத நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்திலும் நாம் தொழுது கொள்ளலாம் இரண்டு ரகாத் தொழுதுவிட்டு அத்தஹியாத் சலவாத் ஓதிவிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இந்த துகாவை ஓதி பிறகு சலாம் கொடுக்க வேண்டும் சலாம் கொடுத்த பிறகும் இந்த துகாவை ஓதலாம் ஆனால் சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இந்த துகாவை ஓதுவதுதான் சிறந்ததாகும் இஸ்திஹார துகா அல்லாஹும் இன்னி அஸ்தீருக்கு அல்மிக்க அஸ்தீருக்கு குதிரத்திக்க அஸ்தா